வணக்கம் மக்களே. சைனா மீண்டும் இந்தியா வந்து வம்புக்கு இழுத்துருக்காங்க. சைனா தன்னுடைய வடமேற்கு பகுதியில் உய்கூர் அப்படிங்கிற மாநிலத்தில் வந்து 2 மாவட்டங்களை சேர்த்து தன்னோட ஒரு மேப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லடாக்கோட 2 பகுதிகளை அவங்க வந்து 2 மாவட்டங்களாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவை சினமூட்டும் செயலாக பார்க்கப்படுது. இப்போ தான் வந்து நம்மளுடைய டிப்ளமேட்டும் சைனாவோட டிப்ளமேட்டுகளும் உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதில் வந்து லடாக்கில் இருந்த இராணுவ கேம்பெல்லாம் வந்து நம்ம சைடும் சரி அவங்க சைடும் சரி இப்போ தான் டிஸ்என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க. ரெண்டு பக்கமும் தன்னுடைய இராணுவ நிலைகளை வந்து மீண்டும் பழைய நிலைக்கு வந்து திருப்பினாங்க. இப்போ தான் வந்து இந்திய ஊடகங்கள்லையும் சரி உலக ஊடகங்கள்லையும் சரி வந்து சைனாவும் இந்தியாவும் வந்து பேச்சுவார்த்தையில் வெற்றி பெற்று இப்போதைக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் நம்ம பார்த்தோம். இந்த இராணுவ வீரர்கள் இன்னும் போய் தன்னுடைய நிலைகளுக்கு சேர்ந்திருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே அடுத்த வேலையை வந்து சைனா ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு வந்து எப்பயுமே இதே வேலை. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் பாதி இடங்களை வந்து அவங்க மேப்பில் வந்து சேர்த்து அவங்களுடைய பகுதியாக வந்து அதை அறிவித்தாங்க. நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற அருணாச்சல பிரதேசத்துக்கு அவங்க பேர் வச்சு அவங்க மேப்பில் சேர்த்து ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சேட்டையில் ஈடுபட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இராணுவத்தை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ தான் திருப்பி அவங்க போய் சேர்றதுக்குள்ளேயே அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, லடாக்கோட இந்திய பகுதிகளை வந்து அவங்க மாநிலத்தில் சேர்த்து 2 மாவட்டமாக வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இது வந்து நமக்கு தெரியுது. இது இந்திய அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் இப்போ தான் வந்து இந்திய அரசாங்கம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம வந்து அவங்க வந்து டிஸ்என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஏற்கனவே அவங்க இராணுவத்தை வந்து அவங்க நிலைக்கு திருப்பிட்டாங்க, நம்ம வந்து இந்தியா சைனா கூட பொருளாதார இதை வந்து உறவை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு இந்தியா நினச்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் அடுத்த அறிவிப்பு வருது. ஸோ வந்து இந்திய அரசாங்கம் வந்து சைனாவோட உறவு முறையில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். அவங்களுடைய வந்து பிறவி குணமே வந்து உலக நாடுகளை வந்து தன்னுடைய நாடுகளாக அறிவித்து நாடு பிடிக்கிற வேலையில் தான் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லா இதுலேயும் பார்த்தா தெரியும், அந்த வந்து எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிற பிரின்சிபல், அந்த கொள்கையில் வந்து அவங்க வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அவங்க அங்கேருந்து இந்த சவுத் சைனா சீல ஆரம்பித்து உங்களுக்கு வந்து பிலிப்பீன்ஸ்லேருந்து மலேசியா வரைக்கும் அவங்க வந்து வர்றாங்க. இந்தோனேஷியா வரைக்கும் வந்து இங்கே ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய இடம் எல்லாம் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லையில் இருக்கிற அனைத்து நாடுகள் மேலேயுமே இந்த எல்லை பிரச்சனை வந்து சைனாவுக்கு இருக்குது. அவங்க வந்து தன்னுடைய நாட்டை வந்து விரிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஈவன் வந்து ரஷ்யா கிட்ட கூட அந்த பிரச்சனைகள் இருக்குது.
நேபாளத்துக்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது, இந்தியாக்கிட்ட சொல்லவே வேண்டியதில்லை. இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே இந்திய அரசாங்கம், அதாவது இந்திய வெளியுறவுத்துறை தன்னுடைய வெளியுறவு செயலாளர் வச்சு மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தாங்க. இது வந்து டிப்ளமேட் வழியாக தான் வந்து இப்போக்கே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம வந்து தற்சமயத்துக்கு அதுதான் செய்ய முடியும். எப்பயுமே சைனாவோட நடவடிக்கைகளை இந்தியா வந்து ஒரு கண் வச்சுருக்காங்க. நம்ம வந்து எப்பயுமே வந்து சைனாவோட நடவடிக்கைகளை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இலங்கையில் வந்து சைனா இடத்த பிடிச்சி கம்பன் தோட்ட துறைமுகத்தை ஆக்குபை பண்ணி அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. இப்போ அதில் வந்து இராணுவ கப்பலை நிப்பாட்டணும் அப்படிங்கிற முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானில் வந்து இது வந்து போர்ட்டை அமைச்சு அங்கேயும் வந்து இராணுவ தளத்தை அமைக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்காங்க. உங்களுக்கு வந்து பங்களாதேஷில் அதே மாதிரியான வேலையில் இருக்காங்க, மியான்மரில் அதே மாதிரியான வேலையில் இருக்காங்க. மாலத்தீவு தற்சமயத்துக்கு உங்களுக்கு தெரியும், மொய்சு அவர் வந்து சைனா ஆதரவாளராகவே மாறிட்டார். ஸோ இது போன்று இந்தியாவை சுற்றி இராணுவ ரீதியாகவும் சுற்றி வளைக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே. ஓகே, அடுத்த இது வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அருணாச்சல பிரதேசத்துக்கு மேலே, அதாவது நம்மளுடைய பார்டர்லேருந்து 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய அணை, அந்த திபெத்துலேருந்து வர்ற அணை சைனாக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாங்போ அப்படின்னு அந்த நதியை வந்து அழைக்கிறாங்க. அது வந்து இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சோன்னா நம்ம வந்து அதை பிரம்மபுத்திரா அப்படின்னு அழைக்கிறோம். கிட்டத்தட்ட இந்தியாவுக்குள்ளே வந்து 900 கிலோமீட்டர் லெங்க்த்துக்கும் அப்படியே வந்து மேற்கு வங்காளம், ஹிமாச்சல் பிரதேஷ், சிக்கிம், மேகாலயா அப்படியே வழியாக போயிட்டு பங்களாதேஷுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் லெங்க்த்துக்கு வந்து இந்த நதி பாய்ந்து வங்கக்கடலில் வந்து கலக்குது. இந்த நதியோட நீர் ஆதாரம் வந்து திபெத்திலேருந்து உருவாகி வருது. ஸோ இந்த திபெத்து பீடபூமி பகுதி வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப உயரமான பகுதி. ஸோ அங்கேருந்து வர்ற தண்ணியை நம்ம இந்தியாவோட பார்டர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் வந்து அவங்க அணை கட்டி அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளில் இப்போ ஈடுபடுறாங்க. அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த அணை வந்து த்ரீ கார்ஜஸ் டேமை விட மிகப்பெரிய டேமாக வந்து கட்டுவதற்கு சைனா வந்து அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அவங்க அணை கட்டுவதற்கு செலக்ட் பண்ணியிருக்க பகுதி வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி வந்து நில அதிர்வு, பூகம்பம் நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இமயமலையோட அந்த ஜியாலஜிக்கல் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வெதர்டு ராக் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து நம்ம எப்படி மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஒரு இறுகிய பாறை, ரொம்ப வந்து வைரம் பாஞ்ச பாறைன்னு நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு இல்லாமல் உங்களுக்கு இமயமலையில் வந்து இருக்கிற பாறை அடுக்கு வந்து அடுக்கடுக்காக லேயர் லேயராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான உங்களுக்கு பாறைகள் கிடையாது. அதில் வந்து இவங்க குறுக்க வந்து மறைச்சி அணை கட்டுறதுனால அது வந்து நிலச்சரிவு ஏற்படும், அதாவது பூகம்பம் ஏற்படுறதுக்கான நில அதிர்வுகள் ஏற்பட்டு அணை வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சைனா வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் வந்து ப்ரொடெக்ஷனுக்காக, அதாவது நீர் மின்சாரம் வந்து நாங்கள் தயார் பண்ணுறதுக்காக இந்த அணையை கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பூகோள ரீதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் கிரேடியண்ட்டுக்கு இறங்குது. எப்படின்னா உயரத்துலேருந்து அருணாச்சல பிரதேசத்தை நோக்கி வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாழ்வாக வர்றதுனால அந்த போர்ஸு, அந்த தண்ணியோட போர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த போர்ஸை வந்து பயன்படுத்தி இவங்க வந்து அந்த அணையை கட்டி அதில் வந்து இந்த டர்பைனை ரன் பண்ணி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து மின்சாரம் தயாரிக்கான முயற்சியை வந்து சைனா எடுக்கிறாங்க. இது வந்து இந்தியாவுக்கு மிகுந்த ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா வந்து சைனா வந்து அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தலாம். எப்படின்னா டேமை வந்து டகார்னு, அதாவது முன்னறிவிப்பு இல்லாமல் இம்மிடியட்டாக திறந்து விட்டு மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்புகளை வந்து அருணாச்சல பிரதேச பகுதிகளை, மேற்கு வங்காளம், மேகாலயா, சிக்கிம் இந்த பகுதிகளை ஏற்படுத்தலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் அணையை திறந்து தேக்கி ஒரே சமயத்தில் திறந்து விட்டால் வந்து ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட் மாதிரி அப்படியே வந்து இந்த ஒட்டுமொத்த மாநிலத்தையுமே வாஷ் அவுட் பண்ணுற அளவுக்கான ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோடை காலங்களில் வந்து உங்கள் அணையை மூடி தண்ணியே கொடுக்காம அந்த வந்து இந்த மாநிலங்களை வந்து வறட்சிக்கு உள்ளாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ தெரியும், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, சிக்கிம் இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு செழுமையான பகுதி இந்த பிரம்மபுத்திரா நதியை வச்சு தான். ஓகே, இதுக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பங்களாதேஷில் இந்த நதியில் வந்து சிறிய சிறிய படகுகள் சவாரி, அதாவது வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து சிறிய அளவில் கப்பல், சிறிய அளவிலான ஒரு கப்பல் போக்குவரத்தே வந்து பங்களாதேஷில் இந்த நதியின் மேலே நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கும் வந்து மிகப்பெரிய பாதிப்பு. இன்னொன்று, பங்களாதேஷில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% இந்த நதி நீரை நம்பி தான் இருக்காங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஸோ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம அந்த சைனாவிலேருந்து வர்ற அந்த சாங்போ நதி இந்தியாவுக்குள்ளே கலக்கிற இடத்துல இந்திய எல்லைக்குள்ளே, அப்புறம் அதாவது வந்து அருணாச்சல பிரதேசத்தில் வந்து இப்போ இந்தியா வந்து ஒரு புதிய அணை கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, இந்த பிரம்மபுத்திரா நதியில் அந்த சைனா வந்து திடீர்னு தண்ணியை திறந்து விட்டாங்க அப்படின்னா அது அப்படியே அருணாச்சல பிரதேசத்தில் வந்து இந்த தண்ணி முழுவதும் போணுச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதை வந்து ஒரு 70-80% கட்டுப்படுத்தி அந்த தண்ணியோட வேகத்தை குறைச்சி நம்ம வந்து ஒரு அணையை கட்டி அதை வந்து ரெகுலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகளில் வந்து இந்தியா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே. அதே மாதிரி நம்ம வெளியுறவுத்துறை வந்து டிப்ளமேட்டுகள் வச்சு சைனாக்கிட்ட வந்து தன்னுடைய கவலைகளை வந்து இந்தியா வந்து வெளிப்படுத்தியிருக்கு. இந்தியா என்ன தான் கவலைகளை வெளிப்படுத்தினாலும் சைனா வந்து இதை வந்து அவங்களுடைய 5ஆம் திட்டத்தில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 11 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து இதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. இருந்தாலும் எவ்வளோ ஒரு சேலஞ்சிங்காக இருந்தாலும் ஆனால் வந்து சைனா வந்து இந்த அணையை கட்டாமல் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்க வந்து அவங்களுடைய வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டு. அவங்க வந்து ஒரு இதை அறிவித்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ ஒரு சேலஞ்சிங்கானதாக இருந்தாலும் அந்த அணையை கட்டி தான் முடிப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த அணையினால் வந்து இந்தியாவுக்கு அதிக பாதிப்பு, அவங்களுக்கு சைனாவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனாலும் ஒரு 13 லட்சம் திபெத்திய மக்களை வந்து அந்த அணை கட்டக்கூடிய இடங்கள்லேருந்து வெளியேற்றணும். இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது. அது மாதிரி வந்து அந்த சூழலியல் பிரச்சனைகளும் இருக்குது. அதை பற்றி வந்து அவங்க சைனா வந்து ஒன்றும் கவலைப்படுற மாதிரி தெரியல மக்களே. நம்ம வந்து பொறுத்திருந்து தான் இதனுடைய பாதிப்புகளை வந்து நம்ம பார்க்கணும். இருந்தாலும் இந்திய அரசாங்கம் வந்து இப்போதைக்கு அதுக்கான வந்து ஏற்பாடுகளில் வந்து இறங்கிட்டாங்க. என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நம்ம அரசாங்கம் வந்து அதை கவுண்டர் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.